அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா தன் மனைவியை அடித்து துன்புறுத்தி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொடுமைப்படுத்தினால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை அளவுக்கு போய் இவர் மேலே, அதாவது இவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு இவருக்கு சிறைக்கு சென்று வந்த ஜாதகம். இவர் வந்து ஏன் இப்படி இருக்காரு, எதனால அப்படிங்கிறது இவர் ஜாதகம் மூலியமா நம்ம சுருக்கமாக நம்ம பார்ப்போம். சரி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அதிகாலை மூணு பத்துக்கு மன்னார்குடியில் பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், லக்னத்திலே மாந்தி, ரெண்டுல சந்திரன், மூணுல சூரியன் சுக்கிரன், நாலுல புதன் செவ்வாய், அஞ்சுல ராகு, ஆறுல குரு, ஒன்பதுல சனி, பதினொன்னுல கேது. இதுதான் அவருடைய ஜாதக அமைப்பு. ஃபர்ஸ்ட்டு இவரோட ஜாதகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இப்படி அரக்க குணமாக இருக்காரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஜா அதாவது எந்த ஒரு ஜாதகத்திலையும் பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், சனி, செவ்வாய், அமாவாசை சந்திரன் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சி உச்சம் ஆகக்கூடாது. அதாவது சுபகிரகம் தொடர்பு இல்லாமல் ஆட்சி உச்சம் ஆகக்கூடாது. ஆனாலே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அரக்க குணம் பிடிச்சவங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவனை அடிக்கிறது, உதைக்கிறது, அடுத்து நகையை பறிக்கிறது, அடுத்தவனோட இடத்த அபகரிக்கிறது, அடுத்தவனோட துன்பத்தை பார்த்து சிரிக்கிறது, அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ல பெரும்பாலும் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வழிப்பறி பண்றாங்க இல்லையா, அவங்களோட ஜாதகமெல்லாம் பெரும்பாலும் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? அது மாதிரி ஜாதகத்துல பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம் இவங்களாம் வரிப்பறி பண்ண, அதாவது அந்த அடுத்த இடத்த ஏமாத்துறது, இதெல்லாம் அந்த அமைப்பு அவங்களுக்கு வந்து ஈவு இறக்கங்கிறது நூற்றுக்கு நூறு இருக்காது. அவங்ககிட்ட நியாயம் தர்மங்கிறது அவர் கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. அது மாதிரி ஜாதகம். அதே மாதிரி தான் இவர் ஜாதகத்துல எப்படி இருக்கு. இவர் பாருங்க, சூரியன் அவர் வந்து பாவகிரகம், அவர் வந்து பாதி சுபர் பாதி அசுபர் அப்படின்னு கான்செப்ட்ல இவர் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆட்சி ஆகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வக்கரம் பெற்ற சனியோட பார்வை வாங்குறதுனால சூரியனை முழு ஆஹ் பாவரம் ஆயிடுறாரு. அப்ப இவர் வந்து என்ன பண்ணா சூரியன் ஆட்சி ஆனாலும் என்ன ஆகுது, பாவராகி ஆட்சி என்னன்னா இந்த தெனாவட்டு திமிரு, அதாவது நான் தான் பெரியவன், அதாவது எனக்கு எல்லாம் தெரியும், இவர் மாதிரி ஆள்கிட்ட வந்து எதிர்த்தே பேசக்கூடாது. அப்புறம் அதாவது தனக்கு கீழே படிஞ்சு நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப தெனாவட்டா இருப்பாங்க. தன்னோட அதிகாரத்தை வந்து பயங்கரமாக செலுத்துவாங்க. நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு தன்னுடைய அதிகாரத்தை பயங்கரமாக செலுத்துவாங்க. அது மாதிரி அமைப்பு. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல பாருங்க, சூரியன் ஆட்சியாகி மகரம் ஆஹ் பெற்ற சனியோட பார்வை வாங்குறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னம், அதாவது நாலுல புதன் உச்சம், அதே மாதிரி லக்னாதிபதி உச்சமானாலும் கூட செவ்வாய் சம்மந்தப்படுறாங்க, செவ்வாய் கூட சேர்றாரு. அப்ப ஒரு ஜாத அதாவது இந்த லக்னத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் ஆட்சி உச்சமானாலும் புதன் வந்து ஒரு அலி கிரகம், அதாவது சுப கிரகங்களோட சேர்ந்த சுபத்தன்மையும் பாவ கிரகங்களோட சேர்ந்த பாவத்தன்மையும் அடையக்கூடிய புதன் செவ்வாயோட சேர்றதுனால இந்த செவ்வாய் வந்து லக்னத்துக்கு ஆறு கூடியவர், ஆறு கூடியவர் சேர்ந்து இருக்கிறனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த புதனும் பலம் இழந்துடுறாரு. அதாவது புதன் வந்து தன்னோட பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயிட்ட ஒப்படைச்சிடறாரு. அப்போ செவ்வாயோட தான் அப்படி இருந்து செய்கிறார். அப்போ புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சி உச்சம் பெறணும்னா புதன் வந்து அறிவு. ஆனால் அந்த அறிவு எப்படி யூஸ் பண்ணால் நடிப்பாக மாறும். அதாவது பார்த்தீங்கன்னா தன்னை பார்த்தா நல்லவன் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறது, தன்னோட புத்தி வந்து குறுக்கு புத்தியை யூஸ் பண்ணுறது, இது மாதிரி இந்த இந்த கிரிட்டிக்கலான, அதாவது இந்த இந்த குற்ற பின்னணிக்கு உண்டான புத்தியை அப்படியே வந்து யூஸ் பண்ணுவாங்க. தன்னோட தப்பை மறைக்கிறது, இது மாதிரி அமைப்பெல்லாம் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி லக்னத்தோட சம்மந்தப்படுறதுனால இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு ஜாதகம் லக்னத்தோடோ லக்னாதிபதியோடோ செவ்வாய் சம்மந்தப்படும் போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்படுறது, கோவப்படுறது இதெல்லாம் அவங்ககிட்ட அதிகமாக பெரும்பாலும் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி. சனி பாரு லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று லக்னத்துக்கு அட்டமாதிபதியும் அவர் தான். வக்ர சனி வக்ரம் பெற்று ஆட்சி பெற்றனால பெரும்பாலும் இந்த பாவகிரகங்கள் வந்து நல்லா ஆட்சி இதாயிருது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அம்மாசை சந்திரன் அவரும் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டுல ஆட்சி ஆகிறார். அப்போ இந்த பாவகிரகம்னு சொல்ல முடியாது இந்த நாலு பேரும் பாருங்க நல்லா இந்த ஜாதகத்தை வந்து ஆட்சி உச்சமாக பெரும்பாலும் இருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ இவரோட ஜாதகத்துல களத்திரஸ்தானத்துக்கு நம்ம பெரும்பாலும் வருவோம். இவர் மிதுன லக்னம். இவரோட ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு ஏழா ஏழு கூடியவர் குரு, லக்னத்துக்கு ஆறுல மறையிறாரு. அது இல்லாம சனி வக்ரம் பெற்ற சனி வந்து பத்தாவது பாரியா பார்க்கறனால இவரு களத்திர ஸ்தானாதிபதி பலம் இழக்கிறாங்க. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா களத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட இணைஞ்சு அஸ்தமனம் அடைகிறாங்க. அஸ்தமனம் அடைஞ்சது இல்லாம சனியும் பார்க்குறாங்க. அப்போ ஒரு களத்திர காரகனும் பலம் இழந்துடுறாங்க. இது மாதிரி அமைப்புள்ள ஜாதகம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எத்தனை கல்யாணம் பண்ண வச்சாலும் பெரும்பாலும் அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. அவங்க மனைவி நிம்மதியாக வாழ மாட்டாங்க. அவங்க எத்தனை கல்யாணம் பண்ண வச்சாலும் இவங்ககிட்ட மனைவி இருந்து வாழ மாட்டாங்க. சரிங்களா? அதுலேயும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலையும் பன்னிரெண்டாம் இடம் பலம் இழக்கூடாது. பன்னிரெண்டாம் இடம் பலம் இழந்தாலே அவங்ககிட்ட இல்லற சுகங்கள் கிடைக்காது. அதாவது இல்லற சுகத்தை குறிக்கிற பாவம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் அடைஞ்சு சனியோட பார்வை வாங்குறதுனால அவரு இந்த இல்லற சார்ந்தனால பிரச்சனை ஏற்பட்டு அதனாலதான் அந்த தன்னுடைய தேவைக்கு இவங்க ஆசைக்கு இணங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடி தடி பிரச்சனை வம்புகள் இழுத்து அவங்கள அடிச்சு துன்புறுத்துறது, கொடுமை பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ பன்னெண்டாம் இடமும் ஒரு ஜாதகத்துல பலம் இழந்துருச்சு. சரிங்களா? அது இல்லாம ஆட்சி பெற்ற ஆட்சி உச்சம் பெற்ற புதனோட இணைஞ்சு செவ்வாயும் நாலாவது படியா ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க. இதனால இவருக்கு வந்து திருமண வாழ்க்கைங்கிறது அவர் சரியா வராது. எத்தனை கல்யாணம் பண்ணிச்சாலும் இவருக்கு திருமணம் நிற்காது அப்படிங்கிறதான் இந்த பதிவு மூலியமா நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறது. மேலும் இந்த இந்த ஜாதகம் சம்மந்தம் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் தே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு பதில் கொடுக்க காத்திருக்கிறேன். மே இதே இது போல நான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு நான் பாரம்பரிய ஜோதிடப்படி எப்படி பலன் எடுப்பது அப்படிங்கிறது உதாரண ஜாதகத்தோட நான் பதிவு பண்ணுறேன். என்னோட சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம்.